Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர் டைங்க. அதுவும் நல்ல ஹெர்பலான பொருளை வச்சு இன்றைக்கி செம்மையாக ரெடி பண்ணியிருக்கோம். போட்ட செகண்டில் உங்கள் முடி நல்லா கருப்பாக மாறுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 மாதம் ஆனாலும் உங்கள் முடி வந்து நல்லா கருவு கருன்னு இருக்கும். அதுக்கு நல்ல ஒரு 100% ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் டை தான். இங்கே பாருங்கள், நான் கையில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு கையில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது நம்ம கலந்து வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா கலர் சம்மந்தமே இல்லாமல் இருந்துச்சு. இதுக்கப்புறம் நான் ஓவர் நைட் வச்சு எடுக்கிறப்ப எந்த அளவுக்கு வந்து இந்த ஹேர் டை இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். ரொம்பவுமே போட்ட செகண்டில் உங்கள் முடி கருமையாகிறது மட்டும் இல்லாமல் இளநரை முதுநரை ரெண்டுமே செம்மையாக ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இது நீங்கள் வந்து டெய்லி எல்லாம் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் மந்த்லி ஒன் டைம் பண்ணாலே இது 2 மாதம் 1 மாதம் வரைக்கும் முடி உங்களுக்கு வெள்ளை முடி இருக்கிறத பொறுத்து நல்லா கருமையாக இருக்கும். கண்டிப்பாக ஹெர்பல் ஷாம்பு சீவக்காய் வந்து யூஸ் பண்ணுங்கள். கெமிக்கல் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கலர் எந்த ஹேர் டை போட்டாலும் உங்களுக்கு நிற்காது. அதே மாதிரி இந்த ஹேர் டை வந்து ஒரு ஹேர் டை வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா ஃபஸ்ட்டு டைம் 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. அப்போ தான் அது கலர் வந்து நல்லா பிடிக்கும். இப்போ இந்த ஹேர் டையை நான் எப்படி ரெடி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து இந்த ஹேர் டைக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம் எடுத்திங்கன்னா போதும். முடிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தோலெல்லாம் உரிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் அப்படியே வந்து வெங்காயத்தை வெட்டி போட்டுக்கலாம். கொஞ்சம் பொடுசாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வந்து நம்மளுக்கு அரைப்படும். ஒரு வெங்காயம் எடுத்திங்கன்னா போதும். அதை மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. ஒரு பீட்ரூட் போட தேவையில்லைங்க. ஒரு ஆஃப் கிழங்கு எடுத்திங்கன்னா போதும். பாருங்கள், ஒரு பாதி எடுத்துக்கோங்க. நான் வந்து என்னோடய முடிக்கு அளவை எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப முடி ஃபுல்லாக எல்லாமே அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு கிழங்கு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போது ஒரு அரை இது எடுத்திருக்கேன். இதையும் வந்து பார்த்திங்கன்னா நான் பீஸாக பொடுசாக வந்து கட் பண்ண போகிறேன். கொஞ்சம் குட்டி பீஸாக போட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து நம்மளுக்கு நல்லா அரைப்படும். இதுக்கு அடுத்து நம்ம கற்பூரவள்ளி இலை வந்து சேர்க்க போகிறோங்க. கற்பூரவள்ளி இலை நல்லா பெரிய இலையாக இருக்கிறனால ஒரு 2 இலை வந்து நான் சேர்த்துருக்கேன். குட்டி இலையாக இருந்துச்சுன்னா ஒரு 5-6 இலை வந்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து அலசிக்கோங்க. அலசிட்டு குட்டி குட்டி பீஸாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு 5 இலைக்கு மேலே பக்கத்தில் சேர்த்துக்கலாம். இந்த கற்பூரவள்ளி இலை வந்து நல்லா கருமை நிறத்தை கொடுக்கும் நம்மளுக்கு. அதுக்கடுத்து ஃப்ரெஷ் மருதாணி, மருதாணியை ஃப்ரெஷ்ஷாக நம்ம எடுத்துருக்கோம். இதையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதாணியை அதில் உருவி சேர்த்துக்கோங்க. இலைகளை மட்டுமே போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக சேர்க்குறப்போ முடியில் நல்லா கலர் நிற்கும். அதே மாதிரி நல்லா முடி உதிர்வு பிரச்சனைலாம் நிப்பாட்டி முடியும் உங்களுக்கு சில பேருக்கு ஹேர் டை போட்டால் முடி கொட்டுதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, இந்த மாதிரி ஹெர்பல் ஹேர் டை போட்டிங்கன்னா முடி வந்து உங்களுக்கு உதிராது. 100% நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வந்து சேர்த்தாச்சு. அடுத்ததாக செம்பருத்தி இலை, ஒத்த செம்பருத்தி இலை, இதை வந்து இந்த மாதிரி இலையாக வந்து கட் பண்ணி அதுவும் வந்து ஒரு 10 இலைக்கு பக்கம் வந்து போட்டுக்கோங்க. இப்போ எல்லா பொருளையும் நம்ம சேர்த்தாச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கொஞ்சமாக இதில் தண்ணி விட்டு நல்லா வந்து இதோட அரைச்சி நம்ம ஜூஸாக எடுக்க போகிறோம். அதனால் நல்லா ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டிங்கன்னா போதும். இப்போ எல்லா பொருளுமே வந்து நம்ம சேர்த்தாச்சு. வெங்காயம், பீட்ரூட்டு, மருதாணி இலை, கற்பூரவள்ளி இலை, செம்பருத்தி இலை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 5 பொருளையும் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா வந்து இப்போ அரைச்சி எடுக்க போகிறோம். ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நம்ம வந்து அரைச்சாச்சு. நல்லா சூப்பராக அரைப்பட்டுருச்சு. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ ஒரு சல்லடை வச்சு இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் வலுவலுன்னு தான் இருக்கும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி இலையும் செம்பருத்தியும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வலுவலுப்பு அதிகமாக இருக்கிற ஒரு இலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இதை நல்லா வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி மெதுவாக எடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஃபில்டர் ஆகி வந்துடும். ஏன்னா மருதாணி ஆல்ரெடி நல்லா வலுவலுப்பு, அப்புறம் செம்பருத்தி இலையும் நல்லா அந்த ஜெல்லு பதத்துக்கு நம்மளுக்கு கிடைக்கும். முடிஞ்சால் அந்த மாதிரி கை வச்சு கூட ப்ரெஸ் பண்ணிடுங்க. துணி இருந்து பிழிஞ்சிங்க அப்படின்னா டோட்டலாக நல்லா விழுந்துருங்க. இல்லைன்னா இந்த மாதிரி சலடை வச்சு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் பிழிஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள் நான். அவ்வளோதான். இந்த மாதிரி இந்த சக்கை எடுத்துருங்க. நல்லா அந்த மாதிரி அரைச்சிருங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த சாறு ஃபுல்லாகவே நல்லா நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ ப்ரெஸ் பண்ணி நம்ம எடுத்தாச்சு பாருங்கள், நல்லா ஒரு ஜெல்லு பதத்துக்கு கிடச்சிருக்கு.
இப்போ இதை நம்ம தூரமாக தூக்கி போட்டுடலாம், இது தேவை கிடையாது நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு சூப்பரான ஜெல்லு மாதிரி கிடச்சிருச்சுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த வெறும் பீட்ரூட்டை மட்டும் சேர்க்காம அந்த கற்பூரவள்ளி இலை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா பிளாக் கலர் வந்து மாறும். வைக்க வைக்க நம்மளுக்கு சூப்பராக நல்லா ஒரு ஜெல்லு மாதிரி ஒரு ஜூஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ இதை வச்சு தான் நம்ம ஹேர் டை வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ வாங்க எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாம். ஒரு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு இரும்பு கடாய் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற ஜூஸை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நல்லா இது கெட்டியாக தான் இருக்கும் நம்மளுக்கு. அவ்வளோதான். இதை நல்லா கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம சில பவுட்ரெல்லாம் சேர்க்கணும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், வாவ், ரொம்ப சூப்பராக கலர் எப்படி தெரியுது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது கலரு. சூப்பராக வந்து அந்த நம்ம போட்ட அந்த செம்பருத்தி இலை, மருதாணி, பீட்ரூட்டு எல்லாம் வந்து கொதித்து வரப்போ எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம அப்படியே கலந்து விட்டுறலாம். நல்ல ஒரு கெட்டியான பேஸ்ட் வர வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போது இந்த அளவுக்கு நம்ம கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம தேவையான பொருளெல்லாம் சேர்த்துடலாம். இப்போது அவரி இலை பவுட்ரு வந்து நான் 1 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு அவரி இலை பவுட்ரு வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அவரி இலை பொடி வந்து எங்களுக்கு பிடிக்காதுக்கா அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா மருதாணி பொடியை இன்னும் கொஞ்சம் 2 ஸ்பூன் வந்து இதில் அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு கைப்பிடி போட்டு நம்ம இதில் அரைச்சிருக்கோம். நீங்கள் அவரி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா மருதாணி பொடி 2 ஸ்பூன் வந்து எச்சா போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா அவரி பொடியை நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுட்டு அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது நெல்லிக்காய் பவுடர். நெல்லிக்காய் பவுடரும் 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் வந்து நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா நீங்கள் அரைக்கிறப்ப சாராக அரைச்சிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து பவுடராக சேர்த்துக்கோங்க. ஆம்லா பவுடர் தான் நம்ம நெல்லிக்காய் பவுடருன்னு சொல்கிறோம். 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கட்டி சேராமல் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நீங்கள் இந்த மாதிரி வந்து பயன்படுத்துகிறப்போ முடியில் நல்லா கலர் நீடிக்கும். நல்ல முடியில் வேர்க்கால்களில் உள்ளே போயிட்டு நல்லா வர முடிய நம்ம கருமையாக தான் வளர வைக்கும். வெள்ளை முடி வந்து வராமல் நல்லா ரத்த ஓட்டத்தை கொடுத்து சூப்பராக முடி வந்து கரு கருன்னு வருங்க. புது முடி வளர்ந்தாலுமே நம்மளுக்கு முடி வந்து நல்லா கருப்பாக வளரும். இந்த மாதிரி கொஞ்சம் ஹெர்பல் ஹேர் டையாக நம்ம ரெடி பண்ணி போட்டோம் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளுக்கு வராது. இது பாருங்கள், நல்லா வந்து உங்களுக்கு பேஸ்ட் ஆக ஆக ஒரு க்ரீமி மாதிரி வந்து கிடச்சிரும். இதை நம்ம நல்லா ஓவர் நைட் வச்சு நம்ம மூடி வச்சதுக்கப்புறம் இந்த கலர் இருக்கிற ஹேர் டை காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே முடியும் முடி எது பேஸ்ட் எதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த பேஸ்ட் வந்து கரு கரு கருன்னு மாறிடும். ஏன்னா நம்ம அந்த இரும்பு கடாயில் நைட்டெல்லாம் மூடி வச்சுருவோம் இல்லையா, அதனால் இப்போ பாருங்கள் நல்லா வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி ஆகிட்டே வருது. கம்ப்ளீட்டாக ஒரு 5 நிமிஷம் ஆயிருங்க அது நல்லா திக்காகிறதுக்கு. கண்டிப்பாக ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இது வந்து தலைவலி பிரச்சனை அந்த மாதிரியெல்லாம் எதுவும் வராது நம்ம கொதிக்க வைக்கிறதுனால. எப்போவுமே வந்து மருதாணி நீங்கள் பயன்படுத்துகிறப்போ கண்டிப்பாக அந்த தலைவலிக்குதுன்னு சொல்கிறீங்க, இந்த மாதிரி பயன்படுத்திடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு தலைவலி வந்து வராது. நல்லா 5 நிமிஷம் விட்டால் அந்த மாதிரி நல்லா திக்காயிருதுங்க. இப்போ நல்லா ஒரு மெரூன் கலர் சேடாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ எல்லா பொருளும் நம்ம கலந்ததுனால மெரூன் கலரு, இதில் நம்ம பவரி இலையும் சேர்த்துருக்கிறனால இதை நீங்கள் தலையில் போட்ட 1 மணி நேரத்தில் முடி ஃபுல்லாக கரு கரு கருன்னு மாறிடும். 100% வந்து நீங்கள் ரிசல்ட் ஃபஸ்ட்டு டைமே பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஹெவியான ஹேர் டை தான் இது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நம்ம வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணுறப்ப பாருங்கள் இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். ரொம்ப தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறது ரொம்ப சிரமமாக போயிடும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி வந்துடணும். இதுக்கு அடுத்து தான் நீங்கள் கீழே வந்து இறக்கி வைக்கணும். அப்போ தான் நம்ம காலையில் யூஸ் பண்ணுறப்போ இது நல்லா செட்டாகி காலையில் கரெக்டாக இருக்கும் நம்ம தலையில் அப்ளை பண்ணுறதுக்கு. இப்போ இதை கீழே இறக்கிடலாம். இப்போ எதுவுமே அதை பண்ண வேண்டாங்க. இந்த மாதிரி நல்லா ஆற விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நல்லா ஆற விட்டுட்டோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா கூலிங் ஆயிரும். ஆறுனதுக்கப்புறம் டைட்டாக ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு காலையில் நம்ம இங்கே எடுத்து பார்த்தீங்கன்னா தலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு சைனிங்காக இருக்கும் பேஸ்ட்டு. ரொம்பவுமே சூப்பராக கலர் மாறி இருக்கும். இப்போ நீங்கள் கலர் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நீங்கள் காலையில் பார்க்குறப்ப சம்மந்தமே இல்லாத மாதிரி நல்லா கரு கருன்னு கலர் மாறி இருக்கும். ஏன்னா நம்ம சேர்த்துக்கிற பொருள்கள் அந்த மாதிரி. இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் காலையில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாங்க. வெயிட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா நம்ம ஓவர் நைட் வச்சுருந்தோம் இல்லைங்களா. இப்போ கலர் வந்து எப்படி மாறி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நல்லா நம்ம கலந்து வைக்கிறப்ப எப்படி இருந்துச்சு கலரு, இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. செம்மையாக எல்லாம் ஒரே இதாக மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து நீங்கள் இரும்பு கடாய் வந்து யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம அந்த இரும்பு கடாயோடைய அயன் வந்து ஃபுல்லாக கிடைக்கிறப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து பிளாக் கலர் வந்து கிடைக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா கண்மை மாதிரி இருக்குது, ரொம்ப சூப்பராக. இதை வந்து ஒரு பவுலில் நம்ம மாற்றிடலாம்.
பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. செம்மையாக கலர் மாறுனது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இது கலர் போட்டிங்க அப்படின்னா 2 மாதம் ஆனாலும் உங்கள் முடி வந்து நல்லா கருப்பாகவே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு செமையான ஒரு இது. பாருங்கள் நல்லா எந்த அளவுக்கு வந்து கையில் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இது நீங்கள் யார் எந்த வயதினர் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். எல்லா வெள்ளை முடியுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா போட்ட செகண்டில் நல்லா கருமையாகும். முக்கியமாக வந்து ஹெர்பல் ஹேர் டை தான் இது. கண்டிப்பாக எல்லா வயதினரும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது இளநரையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஒரே வாரத்தில் சூப்பராக நல்லா கண்ட்ரோல் பண்ணி நல்லா கருமையாக மாறிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஹேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேர் டை போட்டதுக்கப்புறம் முடியும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சில்கியாக நல்லா முடியே வளர மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு நல்லா முடியும் வளருங்க. ரொம்பவுமே ஒரு அருமையான ஹெர்பலான ஹேர் டை தான் இது. எப்பவும் போல் தலையில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு வந்துடலாம். 2 நாளைக்கு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சீக்காத்தூள் போட்டு குளிங்க. குளிக்கிறப்ப ஷாம்பு சோப்பு எதுவுமே வந்து யூஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணாமல் அந்த ஒரு நாள் விட்டுருங்க. ஒரு 2 நாள் கலந்து மறுபடியும் நீங்கள் ஆயில் தலைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது நீங்கள் அதிகமாக வெள்ளை முடி இருந்துச்சு அப்படின்னா மந்த்லி இது ஒரு டைம் 2 டைம் போடலாம். இல்லை அப்படின்னா இது உங்களுக்கு 2 மாதம் வரைக்கும் இது ஒரு டைம் யூஸ் பண்ணாலே கலர் நிற்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.